பாடம் நடத்தி கொண்டிருக்கிறவர்கள் இந்த Hadhees கள் வந்து பிசினஸுக்கு உரிய ஒரு பொருள், Quran என்பது வியாபாரத்துக்குரிய ஒரு மெட்டீரியல் என்கிற அளவில் என்ன செய்யறாங்க, இதை வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் என்னை காப்பாற்றிருக்கிறான். பல வருஷங்கள்ல நான் ஓதி கொண்டிருக்கக்கூடிய காலத்துல இந்த மதரசாவில் Quran ஓதுவார்கள். அது மதரசா ரூல், அதை நாங்கள் மீற முடியாது, ஓதி இருக்கிறோம். மதரசாவில் உட்கார்ந்து மௌலுது குத்துபானம் ஓதுவாங்க, ஓதி இருக்கிறோம். இந்த வீடுகள்ல போய் ஓதுறதுல இருந்து அப்ப எனக்கு பிடிக்காது, நாங்க தவிர்த்து கொள்வோம். நாங்க ரெண்டு மூணு மாணவர்கள் இருந்தோம். இந்த வீடுகள்ல Quran ஓத போறது இதெல்லாம் என்ன செய்வோம், நஞ்சு மாதிரி வெறுத்து நாங்கள் போறதே கிடையாது. முதல் ஒரு வருஷம் போயிருக்கிறோம். அடுத்தடுத்த ஆண்டுகள்ல எல்லாம் பார்த்தா இது ஒரு ஃப்ராடு, தேவையில்லை, நாங்க போக மாட்டோம். அது நான் என்ன போட்டியா நிக்கிறானே, என்ன அனுப்புங்கன்றான். நான் மாட்டேன்னா என்ன செய்வான், அடுத்தவன் ரெடியா இருப்பான், என்ன அனுப்புங்கன்றான். அப்ப இந்த மாதிரி வீடு வீடாக போய் நாங்கள் இந்த பாத்தியா ஓதுவதற்கோ, இந்த மாதிரி நூல் முடிகிறதுக்கோ, அல்லது இந்த ஹல்காவில் போய் டான்ஸ் ஆடுவதற்கோ முதல் ஒரு வருஷத்தில் போயிருக்கிறோமே தவிர அடுத்தடுத்த காலத்துல ஓதி கொடுக்கிற காலத்துல எல்லாம் கல்யாணங்கள் கூட நல்லா போக மாட்டேன். இங்க நடக்கிற கல்யாணங்கள் வந்து அவ்வளவு சுண்ணத்தான முறையில் இருக்கும். கல்யாணத்தில் கூட என்ன செய்வோம், நான் வந்து நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு போக மாட்டேன். இந்த ஊர்ல கல்யாணத்தை தவிர்ப்பதற்காக வேண்டி நம்ம சைவம் தான் சாப்பிடுவேன், நான்வெஜ் தான் சாப்பிடுற பழக்கம் இல்லை, நம்மளை கூப்பிடாதீங்க என்று சொல்லி இப்படிதான் இப்ராஹிம் நபி மாதிரி தான் ஒதுங்க முடிஞ்சு. அன்னைக்கு இப்ராஹிம் நபி என்ன செஞ்சாங்க, திருவிழாவுக்கு கூப்பிடும் பொழுது எனக்கு உடம்பு சரியில்லைன்ட்டாங்க. திருவிழா தப்புன்னு சொல்லலாம் அவங்க, எதுக்கு இவங்க போய் பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கு, எனக்கு காலை இன்னி சகீம், எனக்கு நோய் நோயாளியா இருக்க நான் வரமாட்டேன்ட்டாங்க. அந்த மாதிரியான இப்ராஹிம் நபியுடைய வழிமுறையில அதை தெரிஞ்சு நாங்க செய்யல, இயற்கையா செஞ்சோம். பின்னாடி இப்ராஹிம் நபி நம்ம நமக்கு முன்மாதிரி இருக்கு, பின்னாடி விளங்கிக்கிட்டோம். இப்படி செய்யும் பொழுது அப்படி எங்களுக்கு தெரியாது. அப்ப இந்த மாதிரி வெறுக்கத்தக்க அளவில் இவங்களுடைய நிலைமை இருந்தது. அது போக நம்முடைய இந்த ஊர்ல ரசூலுல்லாவுக்காக வேண்டியும் அவுலியாக்களுக்காக வேண்டியும் அதிகமான கூட்டம் நடத்தக்கூடிய ஒரு ஊர் எது? இந்த ஊர் தான். அது சசன மீலாதுன்னு சொல்லி ஒரு கமிட்டி வச்சிருப்பாங்க, சன்மார்க்க தொண்டர் சபைன்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க, அப்புறம் என்னென்னமோ பேரு அதெல்லாம் மறந்து போய்விட்டது, பழங்காலத்து பேர்கள். இந்த மாதிரி பேர்கள் என்ன செய்வாங்க, முகமது ஜவுஹர் சவுக்கத்தலி நூலகம் வச்சிருப்பாங்க. அப்படி நினைத்து பார்க்கிறேன்னு சில சில இது யாபத்துக்கு வருகிறது. இவங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, ரபியுல் அவ்வல் மாசம் வந்துருச்சுன்னா பன்னெண்டு நாளைக்கு தொடர் Bayan.
இப்போது விற்பனையில் Islam கூறும் பொருளியல். சகோதரர் PJ அவர்கள் உரையாற்றிய பொருளாதாரம் சம்பந்தமான இருபத்தி ஏழு மணி நேர தொடர் சொற்பொழிவு. என்ன வியாபாரம் செய்யலாம், பங்குச் சந்தையில் ஈடுபடலாமா, இன்சூரன்ஸ் செய்யலாமா, எம்எல்எம் வியாபாரத்தில் ஈடுபடலாமா, குத்தகை, பங்கு வணிகம் மற்றும் வியாபாரம் தொடர்பான அனைத்து சந்தேகங்களுக்கும் Quran Hadhees அடிப்படையில் தெளிவான விளக்கங்கள் மூன்று டிவிடிக்களாக விலை ரூபாய் எழுபத்தைந்து மட்டுமே.
கிடைக்கும் இடம் T N T J video vision, number முப்பது, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று.
இப்போது புத்தம் புது வடிவில் பல சிறப்பம்சங்களுடன் online P J dot com மற்றும் T N T J dot net இணையதளங்கள்.
பன்னெண்டு நாளைக்கு என்ன செய்வாங்க? தொடர் சொற்பொழிவு வைப்பாங்க. தொடர் சொற்பொழிவுனா என்னங்கிறீங்க? Quran ஐ விளக்கி அல்ல ரசூலோட வரலாறு விளக்கி, அதா கோமாளிகளை கொண்டு வந்து வைத்து மார்க் அறிஞர்கள் பெயர்ல கோமாளியை கொண்டு வைத்துக் கொண்டு ஜோக் அடிப்பார்கள். பயான்கிற பேர்ல என்ன செய்வாங்க? ஐயம்பேட்டை ஜியாவுதீன் கூத்தாண்டூர் பெரிய ஹீரோ அன்னைக்கு. என்னடா மார்க்குமே அதுல இருக்காது, வெறுமனே ஜோக்கு, பொம்பளையில கிண்டல் பண்றது, ஆபாசமா பேசுறது, பஸ்ல கையை பிடிச்சி நிக்கிறாங்கிறது, கையில அப்படின்னு வர்ணிக்கிறது, இது Bayan. இது அந்த ஊர்ல Bayan. என்ன பயானு? மீலாது விழா பயானுங்க. இது மீலாது விழா பயான்கிற பேர்ல என்னது? அப்துல் சமது உக்காசி, ஐயம்பேட்டை ஜியாவுதீன். ஏன்டா அஜர்த்துக்கு அப்ப நீங்க எல்லாம் இருக்கிறீங்க, இதையாச்சும் தடுக்க மாட்டீங்களா? இவன் மார்க் தெரியாத முட்டா பயில உள்ள கொண்டாந்து மார்க்கன்னு பேச வைக்கிறீங்க. அந்த ஐயம்பேட்டை ஜியாவுதீன் Quran ஐ வாசி அர்த்தம் செய்ய தெரியுமா? Hadhees ஐ வாசி அர்த்தம் செய்ய தெரியுமா? அவன் பேப்பர்ல ஒரு துணுக்கு செய்தியை படிச்சு ஜோக்கெல்லாம் கொண்டாந்து Bayan சொல்லிட்டு இருக்கிறான். இது என்ன உண்மை இருக்குன்னு நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க என்று அஜர்த்துமார்கள்ட்ட புலம்புவோமே தவிர இந்த ஊர் மக்கள் அதை ரசிக்கக்கூடியவர்களா இருந்தாங்க. ஒரு ஜோக்கா என்ன செய்யணும், ஒரு தமாசு, ரசூலுல்லாஹ்வுடைய மீலாது விழா கொண்டாடுறாங்கிற பேர்ல இது மாதிரியான விஷயங்கள் அத்தனை வகையான மௌலுதுங்க நடக்கும். கூத்தாநல்லூர்ல ரசூலுல்லாஹ்வுக்கு மௌலுது, முஹீதீனுக்கு மௌலுது, சாகுல் ஹமீதுக்கு மௌலுது, அஜ்மீர் ஹாஜா மௌலுது, ஹசன் ஹுசைன் மௌலுது, அப்புறம் லோக்கல்ல அப்துல் முகமதுக்கு மௌலுது, ஆலியப்பா என்னமோ என்னப்பா அப்பான்னு வச்சிருப்பாங்க. யார் யாருக்கெல்லாம் மௌலுது, அவ்வளவு மௌலுது என்ன செய்யும் இந்த ஊர்ல ஓதப்பட்டுக்கிட்டே இருக்கும். எந்த அளவுக்குன்னு கேட்டா கூத்தாண்டூர்ல ஓதுற ஆட்களை வேற மதரசாவில் படிக்கிற மாணவர்கள்லாம் என்ன செய்வாங்க, கொடுத்து விட்டா இருக்கப்பா நீங்க எல்லாரும் வீட்டுல வந்து ஓத வந்தாங்கன்னா தாய் தகப்பன்மாரும் செலவுக்கு காசு அனுப்புவாங்க. கூத்தாநல்லூர் அத்திக்கடை புதக்குடிக்கு ஒருத்தன் ஓத வந்தான்னு சொன்னா ஓதும் போதே அம்மாவுக்கு பணம் அனுப்புவாங்க. அதான் மத வேற ஊர்ல மதரசாவில் படிக்க போனாங்கன்னா அவங்க உம்மாட்ட இருந்து செலவுக்கு பணம் வரும். எதுக்கு? சாப்பாடு போட்டுறாங்க, மற்ற செலவு காசு வேணும்ல, தாய் தகப்பட்டு இருந்து செலவு காசு வரும். கூத்தாநல்லூர் அத்திக்கடை பொதக்குடியில ஓதக்கூடிய மாணவர்களா இருந்தால் அவங்க என்ன செய்வாங்க, மாசம் மாசம் அந்த காலத்துல ஐநூறு ரூபாய் அனுப்புவாங்க. இப்போ பத்தாயிரம் ரூபாய்க்கு சமம். அந்த காலத்துல மாசம் மாசம் ஐநூறு ரூபாய் அனுப்புவார்கள் வீட்டுக்கு. அப்ப பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் அளவுக்கு ஒருத்தருக்கு ஒரு மாணவனுக்கு கிடைக்கும். ஆசிரியருக்கு சொல்ல வேண்டியதில்லை. அப்ப இது இதெல்லாம் போகுங்க. வெளிநாட்டு ஒருத்தன் வந்துருவானா, வந்தவன் என்ன செய்யறது, அவனை போய் கெஞ்சி ஒரு சபருக்கு போகணும், எது இதெல்லாம் பத்தாது, இந்த லோக்கல் பிச்சையெல்லாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு சபருக்கு கூட்டிட்டு போகணும்னு சொல்லிட்டு ஒரு விசாவுக்கு ஏற்பாடு பண்ணுங்க என்று கேட்பார்கள். அவர் சைக்கூன்ல உள்ளவர் கஷ்டப்பட்டு என்ன செய்வாரு, நம்ம ஊர்ல அஜத்தா இருக்காருன்னு சொல்லி ஒரு விசா எடுத்து கொடுப்பாரு. போயிட்டு வந்தாருன்னா ஒரு வீடு வாங்கிடலாம். ஏன் அங்க போய் சிங்கப்பூர்லயும் சைகூன்லையும் மலேசியாவிலையும் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா கடை கடையா ஏறி ஐம்பது காசு கொடுப்பான். அது வெள்ளி பணம் மதிப்பு கூட. அங்க ஐம்பது காசு தான் போடுவான். அந்த ஐம்பது காசுக்கு மதிப்பு பத்து ரூபாயா இருக்குமா? அந்த மாதிரி கடை கடையா ஏறி இருப்பாங்க. அஸ்ஸலாமு அலைக்குமா, அவன் பதிலே சொல்ல மாட்டான். யாரு? முதலாளி. இவன் சலாமா சொல்றான், இவன் காசுக்கான பிச்சை கேட்கறான், பிச்சை கேட்கிற கௌரவ பிச்சை அப்படி நினைத்து கொண்டு என்ன செய்வான், தூக்கி போடுவான். சலாத்து பதில் சொல்லுவான் அஸ்ஸலாமு அலைக்கும்னா இப்படி கடை கடையா ஏறி ஒரு இடம் மிச்ச பிச்சை வாங்கிட்டு வந்து உடனே வந்து இறங்கினோடனே வீடு கட்டியாச்சு, ஒரு ரெண்டு ஏக்கர் நிலம் வாங்கியாச்சு. கேவலமா இல்லை உங்களுக்கெல்லாம்? இந்த மாதிரி அற்ப பிழைப்பு பிழைத்ததுனால தான் நாங்க வெறுத்தோம். சரியான மார்க்கத்தை நீங்க சொல்லி தந்து இருந்தால் நாங்க எதுக்கு Thowheedh ஜமாத் எதுக்குன்னு கேட்கிறேன். அவ்வளவு வேணாம்ங்க. மதரசாவுல பட்டம் பட்டமளிப்பு விழா நடத்துவாங்க. எப்படி எங்களை எல்லாம் சுயமரியாதை வளர்த்தாங்கன்னு பாருங்க. இந்த மதரசாவுல பட்டமளிப்பு விழான்னு வருஷம் ஒருக்கா நடத்துவாங்க. பட்டமளிப்பு விழாண்டா என்ன? நம்ம எப்படி சட்டையை போட்டு பட்டம் வாங்கி போக வேண்டியது. பட்டம் பேப்பர் தானேங்க பட்டம், அதான பட்டம். என்ன செய்வாங்கன்னு கேட்டா பட்டமளிப்புக்காக வேண்டி ஷேர்வாணி வடநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ணுங்க. வடநாட்டுல இருந்து இறக்குமதி அவன் தான் ஷேர்வாணி. நம்ம நாட்டுல ஷேர்வாணி ஒரு ஆடையா? ஷேர்வாணின்னு ஜவஹர்லால் நேரு ஷேர்வாணி போட்டிருப்பாரு. ஷேர்வாணி உங்களுக்கு தெரியுதுல, அது ஒரு டைப்பா என்ன செய்யும், உள்ள பஞ்ச வச்சு சமைக்க. நம்ம வெயில் காலத்துல சரியா வராது. டெல்லிக்கு போனா போட்டுக்கலாம், குளிருக்கு நல்லா ஒரு சூட்டான ஒரு உடை. நம்ம நாட்டுல அணிகிறதுக்குள்ள ஆடையே கிடையாது. அது நம்ம நாட்டுல இதுவே அதிகமா தெரியுது, வாயில் போடலாமா நினைக்கிறோம். அந்த மாதிரி ஒரு வெப்பமான பகுதியில் வந்துகிட்டு பட்டமளிப்புக்காக என்ன செய்யணும்? ஷேர்வாணின்னு வேணும். ஷேர்வாணி என்னது? நாங்க ஒரு பத்து மாணவர் இருக்கோம்னு வைங்களேன், பத்து வரையும் கூப்பிட்டு பத்து பணக்காரங்களை வர சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு இவரு ஷேர்வாணி தருவாரு, இப்படி எங்களை எங்களுக்கு பிச்சை வாங்கி தர்றது, உங்களுக்கு ஷேர்வாணி இவரு, நீங்க எங்களுக்கு ஷேர்வாணிம்பாங்க. எனக்கு சொன்னாங்க, போட எதுக்கு ஷேர்வாணி? இந்த சட்டையோட தான் பட்டம் வாங்குவேன், எவன்ட்டையும் ஷேர்வாணி வாங்கி வாங்க மாட்டேன். நான் ஒத்தந்தான் இந்த மதரசா சரித்திரத்துல சட்டை போட்டு வாங்கினவன். உன் காசுல வாங்கினாங்க, என் காசுல வாங்க மாட்டேன். எனக்கு காசும் இல்ல, இருந்தாலும் வாங்க மாட்டேன். தேவை இருந்தா தான் வாங்குவேன். தேவையற்ற உடையை நீ என்ன சடங்குக்காக வேண்டி வாங்க சொல்றியா? அப்ப செல்வந்தர்கள்ட்ட போய் இந்த மாணவன் படித்து விட்டு போகும் பொழுது அவனுக்கு சேர்வாணி எடுத்துக்கொடு என்று சொல்லி கெஞ்சி எங்களை எல்லாம் பிச்சைக்காரர்களாக்கி எங்களை எல்லாம் அவன் எப்படி நாளைக்கு மார்க்கத்தை சொல்லுவான்? இந்த மாதிரி உருவாகி பணக்காரனுக்கு பல்லிழித்து விட்டு போட்டுக்கிற சட்டை அவனுடையது இல்ல, போட்டுக்கிற தொப்பி தலப்பு அவனுடையது கிடையாது, வாங்கியிருக்கிற கித்தாப் அவனுடையது கிடையாது, திங்கிற சோறு அவனுடையது கிடையாது என்று உருவாக்கப்பட்டால் அவன் எப்படி மார்க்கத்தை சொல்லுவான்? அப்ப என்ன என்ன எதுக்கு அவங்க என்ன இழுத்து விட்டுருக்கிறார்கள்? இதெல்லாம் சொல்ல வரல. நான் வந்து வரதட்சணை டாபிக் தான். அவங்க என்ன செஞ்சாங்க, நான் என்ன ஓதுனேங்கிறது இப்ப சொல்ல வேண்டி இருக்கிறது. இதையே சொல்லிட்டு இருக்க மாட்டேன், டாபிக் வருவேன். ஒரு முன்னுரை இது. நான் என்ன ஓதுனேன் என்பதை செய்யணும், அதையும் சொல்ல வேண்டி இருக்கிறது. அதுக்கப்புறம் சுன்ன ஜமாத்துல என்ன, நீங்க என்னங்கிறது ரெண்டாவது விளக்க வேண்டி இருக்கிறது. இதெல்லாம் இந்த எப்படி நாங்கள் தள்ளப்பட்டோம் என்பதற்காக இதெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். மத ஊர்ல இந்த ஆலிம்ங்கிறீங்கள, மதரசா உலமாங்கிறீங்கல்ல, நீங்க தான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க உலமாக்களை கண்ணியம்னு. இந்த ஊர்ல என்ன மதிப்புன்னு உங்களுக்கு தெரியுமா? நாங்கள் ஓதக்கூடிய காலத்துல மாணவர்களுக்கும் அஜர்த்துக்கும் இந்த ஊர்ல என்ன மதிப்பு தெரியுமா? நாங்க தொப்பியை போட்டு வெளியே போவோம், இந்த ஊரை சேர்ந்த இளைஞர்கள் தொப்பியை தட்டி விடுவான் ரோட்ல.
மட்டும் கேவல கேவலப்பட்ட பிறவி என்கிற மாதிரி நீ அவ்வளவு நினைச்சுக்கிட்டா நம்ம பெரிய ஆளு கண்ணியம் ஜும்மால மெம்பர்ல ஏறினவுடனே நம்ம தான் ஊர்ல ஆளு. மெம்பர்ல மந்திரம் ஓதுறன்னு ஒண்ணு ஏத்தி விட்டுருக்காங்க. மரியாதையா? மரியாதைக்கா வேண்டியா? கிடையாது. உன் மெம்பர்ல ஏறி கொத்துவா ஓதுனவுடனே நம்மள பெரிய கிரேட்ல வச்சிருக்கிறாங்க. கிரேட்ல வச்சீங்கன்னா நீ சொன்ன மார்க்கத்தை கேட்டிருப்பானப்பா. அவன் என்னைக்கு மார்க்கத்தை நீ சொல்லி அவன் கேட்டான், அவன் சொன்ன மார்க்கத்துல நீ கேட்ட. அவன் பாத்தியாவை சொன்னா ஓதுண்ட, Quran ஓதுண்டா ஓதுண்ட, டான்ஸ் ஆடுண்ட ஆடுண்ட. நீ அவன் மார்க்கத்தை கேட்டியா? நீ அவனுக்கு மார்க்கத்தை சொன்னியா? அப்ப அந்த மாதிரி மரியாதை நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் வெளியே நடக்கும் பொழுதெல்லாம் எங்கள் ஆசிரியர்களையே கேலியாக பேசுவார்கள், எங்கள் காதுகளை விழும். எங்களையே கேலியாக பேசுவார்கள் இந்த ஊர்ல, காதுல விழுங்க. இந்த கேலி பேசுவதற்கு ஏற்ற நான் பார்த்த வகையில இந்த ஊர்ல இருந்த ஒரு சுயமரியாதை ஒரு அறிஞர் சொல்வதாக இருந்தால் இ எம் அப்துல் ரஹ்மான் அசர்த் அவர்கள். நாங்கள் அவங்களை ரொம்ப மதிப்போம். அவங்க இறந்து விட்டார்கள். அன்வாருல் Quran என்று தப்சீர் எழுதினார்கள். இந்த மேலப்பள்ளியில் அவர்கள் இமாமாக இருந்தார்கள். அன்வாருல் Quran எந்த பணக்காரன் வீட்டுக்கும் போக மாட்டார், கை கட்டி நிக்க மாட்டார், செல்வந்தர்கிட்ட கையேந்த மாட்டாரு. ரொம்ப திமிரு பிடிச்சவர் என்று எங்க அஜர்த்துமார்கள் சொல்வார்கள். அவன் தான் மனுஷன் நாங்க சொல்வோம். மதரசாவுல எங்களை போன்ற சில மாணவர்கள் வந்து அவன் தான் சரியான மனுஷன். ஒரு பணம் என்பதற்காக வேண்டி மார்க்கத்தை கத்துவிட்டு பணக்காரன் என்பதற்காக வேண்டி தேடி நீ பல்ல காட்டினீன்னா அந்த செல்வந்தனையும் சொர்க்கத்துக்கு கொண்டு போறதுக்கு ரொம்ப வழிகாட்டணும். நீ நீ அவனையும் சேர்த்து உன்னையும் சேர்த்து நரகத்துல தள்ளுறதுக்கு வழிகாட்ட போறியா? அப்ப அவர் அவர் ஒரு ஆள் எங்களுக்கு ஒரு மாடலா இருந்தார். இப்படியும் மனிதன் வாழ முடியும், சுயமரியாதையை வாழ முடியும், ரெஸ்பெக்டோட வாழ முடியும் என்று சொல்லி நாங்கள் பிற்காலத்தில் இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை துவங்கும் பொழுதெல்லாம் அவர்கிட்ட போய் நாங்கள் ஆலோசனை கேட்டிருக்கிறோம். தென்காசியில உடல்நலம் சரியில்லாமல் இருந்த நேரத்தில் ஆலோசனை கேட்கும் பொழுது எங்களுக்கு தான் முடியவில்லை, நீங்கள் இளைஞர்கள் உங்களுக்கு முடியும், கரெக்டா செய்யுங்கள், அல்லாஹ் உதவி செய்வான் என்று எங்களை எல்லாம் ஊக்கப்படுத்தியவர் இ எம் அப்துல் ரஹ்மான் ஹசரத் அவர்கள். அவர்களுக்கு மார்க்க விஷயத்தில் அவர்கள் சில கருத்து வேறுபாடு எங்களுக்கு இருந்தது. ஆனால் கரெக்டான மார்க்கத்தை சொல்லணுங்கிற எண்ணத்தில் அவர் எங்களை மாதிரி நினைக்கக்கூடியவராக இருந்தார். அவரை மாதிரி நினைக்கக்கூடியவர்களாக நாங்கள் இருந்தோம். இந்த மாதிரி எல்லாம் வந்து என்ன செஞ்சோம், இந்த ஊர்ல பல காட்சிகளை பார்த்திருக்கிறோம். இதெல்லாம் பார்த்த பிறகுதான் ஆக இங்க மார்க்கத்துக்கும் இவர்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. இன்னும் சொல்ல போனா ஒரு நாள் போய் இந்த சின்ன பள்ளி வாசல்ல ஜும்மாவுக்கு பாடம் வந்துச்சு. முதல் சபுல உட்கார்ந்த அந்த நன்மை, ரெண்டாவது சபுல உட்கார்ந்த அந்த நன்மைன்னு ஒரு Hadhees வாய்ச்சாரு அஜர்த்து. ரொம்ப ஆசைப்பட்டு எனக்கு முதல் சப்புக்கு போய் முதல் உட்காந்துட்டேன். பன்னெண்டு மணிக்கு போய் ஜும்மாவுக்கு பாடம் கிடையாதுல்ல, பன்னெண்டு மணிக்கு உட்காந்துட்டேன். ஒரு ஆள் இப்படி குண்டா ஒரு ஆள் வந்தாரு. வந்து காதை பிடிச்சி திரும்பிக்கிட்டு வந்து வெளியே விட்டாருனே. அவர் இடமா அது பள்ளிவாசல்ல முதல் சப்புல உட்கார்ந்த நன்மைன்னு அஜர்த்து சொன்னாங்க. போய் நான் முதல் சப்புல உட்கார்றேன். அவர் ஒரு பணக்கார ஆளு, அதுக்கு புரவலரு, அவர் பேர் யாவும் இல்ல, தோற்றம் மனசுல அப்படி நிக்கிறது. என்னை காதை பிடிச்சி முறுக்குனதும் என்னை இழுத்து கொண்டா தெருவுல விட்டதும். அப்ப என்ன செஞ்சேன், எப்படா நீ வந்து இங்க உட்கார்ற, நீ யாருடா, நீ ஏன் வெளியூர்காரன், பஞ்சு வெட்டி பஞ்சு வெட்டின்னு ஒரு பேர் அப்பதான் எனக்கு வளர்ந்தது. பஞ்சு வெட்டின்னு வச்சிருக்காங்க இந்த ஊர்ல. வெளியூர்காரனுக்கு என்ன பேரு? பஞ்சு வெட்டியான். அதுக்கு என்ன அர்த்தம் எனக்கு தெரியாது. ஆனா அந்த பஞ்சு வெட்டின்னு சொல்வார்கள். இந்த ஊர்ல வந்து வெளியூர்ல இருந்து வந்தவர்களை, பிழைக்க வந்தவர்களை அங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கின சமுதாயம் எப்படி இருந்துச்சு? மதீனாவுல இருந்து ரசூலுல்லாஹ் வெளியூர் வாசியா தான் போனார்கள். வெளியூர் வாசி என்று அந்த மக்கள் எடுத்தார்களா? ஆட்சி தலைமையை கொடுத்தார்களா? மக்காவில் மதீனா வாசி தானே உள்ளூர்காரன், மக்காவாசி வெளியூர் ஆள் தானே. வெளியூர் ஆட்கள் என்று போனார்கள். தகுதி இருந்தால், திறமை இருந்தால், அதுக்குரிய ஒரு குவாலிபிகேஷன் இருக்குமேயானால் அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டார்கள். அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கினார்கள். ரசூலுல்லாஹ் மட்டுமா வெளியூர்? ரசூல் என்பதற்காக ஏற்றுக்கொண்டான்னு விட்டுறலாம். ரசூலுல்லாஹ்வுக்கு பிறகு அடுத்த ஜனாதிபதி யாரு? அபூபக்கர். அவர் எந்த ஊருக்காரு? அவர் வெளியூரு. அவர் மதீனாவாசி கிடையாது. மதீனாவுல ரசூலுல்லாஹ் ஆட்சிக்கு வர்றாங்க, அவர் வெளியூர்காரர் தான். அபூபக்கர் ஆட்சிக்கு வர்றாங்க, அவர் வெளியூர்காரர் தான். அடுத்து உமர் ஆட்சிக்கு வர்றாரு, அவர் வெளியூர்காரர் தான்.